ஓம் சரவணபோ இருநூத்தி அறுபத்தொராது பாட்டு இந்த பாட்டு ரொம்ப அழகான சந்தங்கள் கொண்டது

அப்புறம் ஒரு மிஸ்ர சாப் எல்லாத்தையும் சேத்தமான இருபத்தி மூன்று அக்ஷரம் வரும் அழகான சந்தன் புண்ணத்தில் நின்று பாராய் பதி காதம் காதறி ஒன்றும்

വിയ കാണി വൈതയ വേട് എത്തിടും എച്ചിൽ പീരാജന മാടും തൂയവൈന്ദവിയ കാണി വൈടു

युतम् देवयतम् देवाणि कृतवियगाणि वैदयन वेण एं यच्छाचलमाणो सूय பாடல் எண் நூற்று முப்பத்தி ஆறு சரோருக என துவங்கும் வெள்ளிகரம் திருப்புகழ் சரோருக நயன சிலிமுக புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதரை ஒன்று மூறும் வதனம் முகம் சரோருகம் தாமரை போலவும் நயனம் கண் சிலிமுகம் அம்பு அல்லது வண்டு போலவும் கொண்ட வள்ளி நாயகின் போய் நின்று வருவாயாக எம்முடன் எம் ஊர் திருத்தணிகை காதம் பத்தும் இந்த அரை பத்தும் ஐந்துமாக இருபத்தைந்து மைல்தான் தான் நேராய் கணக்கிடின் ஒன்றும் ஊரும் எம்பதி தணிகையும் உம் ஊர் வள்ளிமலையும் ஒன்று ஒன்றேதான் ஒன்றுக்கொன்று அவ்வளவு சமீபம் அல்லது ஒன்றும் ஊரும் நம் இருவர் ஊரும் நெருங்கி நிற்கின்றன வயலும் ஒரே விடையென ஒரு காவிடை வல்லபம் அற்று அழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே வயலும் ஒரே இடை இரண்டு ஊருக்கு மத்தியிலே ஒரே ஒரு வயல்தான் உள்ளது என என்றெல்லாம் கூறி ஒரு கா எடை வள்ளியை சந்தித்த அந்த வேளையிலே ஒரு சோலையிலே அற்று அழிந்து உன் வலிமை தொலைந்து அழிந்து வள்ளி மீது இச்சை பூண்டவனாக மடல் ஏறின மோகம் கொண்டவனே எம்பெருமானே என்றும் இதவிய காணிவை ததையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்த இனிப்புள்ளவை இவை நிறைய நெருங்கியுள்ளன என்று கேட்டு அந்த வேடுவன் கண்ணப்பன் எய்தினும் சேர்த்திட்ட எச்சில் உணவைத் தின்று கண்ணில் ரத்தம் காட்டின லீலாச்சலம் சலம் சலம்லீலை பொய்மையான விளையாடலை விளையாடிய சுத்தமூர்த்தியாம் சிவகுமாரனே நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் சாதம் ஒழிந்தவாதான் எப்பொழுதும் இளையவனே என்றும் மூதுரையாம் திருமுருகாற்றுப்படையில் சொன்னபடி மலைக்கிழவோனே என்றும் ஓதினால் வெள்ளம் எனக் கலந்து வெள்ளக்கணக்காக கூடி நூறாயிர பேதமாய் வருவதான எண்பத்தி நான்கு நூறாயிர பேதமாய் வருவதான ஜாதம் பிறப்புகள் ஒழிந்தவாதான் ஒழிந்த ஆறு என்ன அற்புதம்தான் ஒழிந்து போயின இது என்ன அற்புதம்தான் கதை சாப திகிரி வளை வாளோடு கை வசிவித்த நந்தகோபாலமகிபன் தேவி மகிழ்ந்து வாழ கௌமோதகி என்னும் கதையும் கனச்சாபமும் பெருமிபுரிந்திய சாரங்கம் என்னும் வில்லும் திகிரி சுதர்சனம் என்னும் சக்கரமும் வளை பாஞ்சதன்னியம் என்னும் சங்கமும் நாந்தகம் என்னும் வாழும் ஆக பஞ்சாயுதங்களை ஐம்படைகளை கை வசிவித்த கையில் தங்க வைத்த கல்வன் நந்தகோபால மகிபன் என்றும் கோகுலத்து அரசனது தேவி யசோதை மகிழ்ந்து வாழ கயிரோடு உலூகலம் உருள உலாவிய கள்வன் அறப்பயந்து ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து கயிரோடு உலூகலம் உருள உரலோடு கயிற்றினால் கட்டப்பட்டு அந்த உரலை இழுத்து உருள உலாவின கள்வன் வெண்ணெய் தயிர் திருடி உண்டவன் அல்லது உருள உலவி சகடத்தை உதைத்தவன் அல்லது கள்வனாய் கண்டவர்கள் அறப்பயந்து மிக பயப்படும்படி ஆகாயத்தையும் தமது கபாலம் தலை கிழிக்கும்படி நிமிர்ந்து நீள விதரண மாவலி வெறுவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவில் நீண்டு கொடையில் சிறந்த மகாபலி சக்கரவர்த்தி அச்சமுற மகா விரத சீல உருவத்து வாமனாய் வெள்ள வெளுக்க நின்ற பகிரங்கமாய் எதிரிலே நின்ற நாராயணமூர்த்தியாம் மாமன் திருமாலுடைய சேயை குழந்தையாகிய பிரம்மனை கோபித்த தலைவனே விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர கமர்ந்த மேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே விளைச்சல் உள்ள வயலடையே சங்குகள் தவழ்ந்து விளையாடுகின்ற வெள்ளி நகரத்திலே விற்றிருந்தருளும் வேலாயுதனே உன்னை விரும்பும் தேவர்கள் தம்பிரானே நூறாயிர பேதமாக வருவதான ஜாதம் பிறப்புகள் ஒழிந்து போயின இது என்ன அற்புதம் இந்த திருப்புகள் மிக அருமையான சந்தம் கொண்ட ஒரு திருப்புகளாகும் மேலான பொருள் நிரம்பியது மனப்பாடம் செய்ய தகுந்தது இறைவனுடைய நாம விசேஷத்தை எடுத்து உரைப்பதாக அமைந்திருக்கிறது அதிக கலப்பு சந்தம் கொண்ட திருப்புகள் பாடல் இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்டது சதுசிர ஜாதி திருப்பொட்டை எட்டு அக்ஷரம் கண்ட ஏகம் அஞ்சரம் மிஸ்ர ஏகம் ஏழு அக்ஷரம் திசுர திருப்பொட்டை ஏழு அக்ஷரம் மொத்தம் இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்ட நட்சத்திர தாளோகை I